Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிறது ஒரு Verity rice தாங்க பார்க்க போகிறோம். ஒரு சூப்பரான தேங்காய் பால் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது பிரியாணியை விட டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணிங்கன்னா நீங்கள் பிரியாணியே செய்ய மாட்டீங்க, அடிக்கடி இந்த சாதம் தான் செய்வீங்க. இந்த சாதம் நம்ம இன்றைக்கி குக்கரில் தான் செய்ய போகிறோம். அதனால் ரொம்ப ஈஸியாகவே உங்களுக்கு இந்த வேலை முடிஞ்சிடும். ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக வரும். குக்கரில் செய்கிறதுனால சாதம் குழஞ்சி வந்துடும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். அந்த மாதிரி நீங்கள் கவலையே பட தேவையில்லை. இன்றைக்கி நான் சொல்கிற அளவுகளில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக வரும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ன்ற ஆப்ஷனை கண்டிப்பாக கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க இப்போ இந்த தேங்காய் பால் சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நீங்கள் குக்கரில் ஒரு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். எண்ணெயும் நெய்யும் சரிய அளவில் சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு இந்த ரெண்டும் நல்லா சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடானதும் இது கூட கொஞ்சமாக முந்திரி பருப்பு, ரெண்டு கிராம்பு, ரெண்டு துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. பிரியாணி இலை சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. அப்புறம் அந்த ஸ்டார் பூ மாதிரி வரும்ல, அதையும் ஒன்று சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை ஆகி வர அளவுக்கு விட்டுருங்க. முந்திரி பருப்பு ஆப்ஷனல் தாங்க, வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ரெண்டு பெரிய சைஸில் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அது இதில் சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. சே சேர்த்துட்டு இதை லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. இது ரொம்ப நேரம்லாம் வதக்க வேண்டாங்க, கண்ணாடி பதத்தில் வர அளவுக்கு நீங்கள் வதக்குனா போதும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு வெங்காயம் வதங்கி வந்திருக்கு. இப்போ இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலை, கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. புதினா கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதுக்கு நமக்கு வெங்காயம் பிரியாணி அளவுக்கு ப்ரௌனாக வதங்கி வரணும் அப்படின்னு அவசியம் இல்லை, கண்ணாடி பதத்தில் வெந்தால் போதும். இப்போ இது கூட ஒரு தக்காளி பழம் மட்டும் சேர்த்துக்கோங்க. நம்ம ரெண்டு வெங்காயம் எடுத்தோன்னா ஒரு ஒரு சின்ன சைஸில் ஒரு தக்காளி மட்டும் சேர்த்தா போதும். இதுக்கு ஜாஸ்தி வந்து தக்காளி சேர்க்க வேண்டாம். தக்காளி போட்ட உடனேயே ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. நம்ம தக்காளி போட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்குறதுனால நமக்கு அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அடியில் பிடிக்காமல் இருக்கும். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகணும், தக்காளியும் நல்லா வதங்கி வரணும். இப்போ இந்த தக்காளி நல்லா மசிஞ்சு வர்றதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இது நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கி வரட்டும்.
இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வெந்து வந்துடுச்சு. நமக்கு இந்த அளவுக்கு நல்லா வெந்தால் போதும். இப்போ இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். நான் அன்றைக்கி அரை மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்து மூணு கப் வர அளவுக்கு தேங்காய் பால் எடுத்திருக்கேன். நான் இன்றைக்கி ரெண்டு கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். அதுக்கு நீங்கள் ஒரு கப்புக்கு ஒன்றரை அளவு தேங்காய் பால் வச்சு மூணு கப் எடுத்துக்கோங்க. இப்படி நீங்கள் முழுசாக தேங்காய் பாலும் சேர்க்கலாம், இல்லைன்னா ரெண்டு கப் அளவுக்கு தேங்காய் பால் ஒரு கப் தண்ணி கூட சேர்த்துக்கலாம். ஆனால் நீங்கள் ஃபுல்லாக தேங்காய் பால் சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம மூணு கப் தேங்காய் பால் சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே தக்காளி வதங்கும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் கொஞ்சம் இதில் பார்த்து சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இப்போ இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ கலந்து விட்டுட்டு இந்த தேங்காய் பால் நல்லா கொதித்து வரட்டும். இது கொதிக்கிறதுக்காக மூடி போட்டு கொதிக்க வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு சீக்கிரமாக கொதிச்சு வரும். இப்போ பாருங்கள், தேங்காய் பால் நல்லா கொதித்து வந்திருக்கு. இப்போ இது கூட நம்ம ஊற வச்ச பாஸ்மதி ரைஸை சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸை அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருந்தேன். அது இதில் நம்ம சேர்த்துக்கலாம். தண்ணி இல்லாமல் நல்லா வடித்து சேர்த்துக்கோங்க. இதுக்கு நீங்கள் பாஸ்மதி ரைஸ்க்கு பதிலாக சீரக சம்பா அரிசி கூட சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு மெதுவாக கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம இதில் க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ இதில் நீங்கள் வெயிட் எதுவும் போட தேவையில்லை. குக்கர் மூடி மட்டும் போட்டுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு அப்படியே விட்டுருங்க. உங்களுக்கு கரெக்டாக வெந்து வந்துடும், குழையாமல். விசில் போடணும்னு அவசியம் இல்லை. ஃபுல்லாக சிம்ம சிம்மில் வச்சுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இந்த மாதிரி உதிரி உதிரியாக நல்லா நமக்கு வரும். இப்போ பாருங்கள், சூப்பராக நமக்கு ரெடியாகி வந்துடுச்சு. இப்போ நம்ம கரண்டி வச்சு ஓரமாக போயிட்டு அப்படியே எடுத்து விட்டுக்கலாம். நடுவுலேருந்து அப்படியே எடுக்காதீங்க. இந்த மாதிரி ஓரமாக நீங்கள் எடுத்து விடும்போது உங்களுக்கு அரிசி கொஞ்சம் உடையாமல் வரும். அவ்வளோதாங்க, நம்மளோட சூப்பரான thengai pal sadam ரெடி ஆகிடுச்சு. நமக்கு குழஞ்சும் போகல, அடியிலையும் பிடிக்கல, நம்ம பெர்ஃபெக்டாக வந்திருக்கு. இந்த thengai pal sadam கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு சைடிஷ் கூட எதுவுமே தேவையில்லைங்க, சூப்பராகவே இருக்கும், சும்மாவே சாப்பிட்லாம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இதில் நான்வெஜ்ஜியாக இருந்தால் சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இல்லைன்னா முட்டை குருமா இதெல்லாம் கூட இதுக்கு நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.